செம்மணி புதைகுழியை நோட்டமிட்ட மர்ம வாகனம். செம்மணி மனித புதைகுழியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட இரு சிறுவர்களின் எலும்புக்கூடுகள். குண்டர்களை அனுப்பி அராஜகத்தில் ஈடுபடும் அனுர அரசு, ஹர்ஷன ராஜகருணா குற்றச்சாட்டு. அமெரிக்க ஜனாதிபதி வழங்கிய தொன்னூறு நாள் கால அவகாசம் முடிவடையும் நிலையில் கூட்டறிக்கை எங்கே? கயந்த கருணாதிலக்க கேள்வி. சிரேஷ்ட பிரஜைகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்க உள்ள வங்கி வட்டி வீதம். வாகன சாரதிகள் அனைவரும் ஆசன பட்டி அணிவது கட்டாயம், போக்குவரத்து அமைச்சு தெரிவிப்பு. ஏஐ ஊடாக உருமாற்றப்படும் செம்மணி மனித எலும்புகள், கடும் எச்சரிக்கை. இரவில் வீட்டிலிருந்து அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர்கள், ஒருவர் சுட்டுக்கொலை, ஒருவர் வைத்தியசாலையில். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் அமைச்சரவை ஒப்புதலுக்கு அமைய ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட வட்டி திட்டம் தொடங்கப்படுவதை நிதி அமைச்சு மகிழ்ச்சியுடன் அறிவித்துள்ளது. இந்த திட்டம் இலங்கையில் உள்ள சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்புகளுக்கு மேம்பட்ட வருமானத்தை வழங்குவதன் மூலம் கூடுதல் நிதி ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட இலங்கை குடிமக்களுக்கு இது பொருந்தும். இந்த திட்டத்தின் கீழ் நிலையான வைப்புத் தொகைகளை ஜூலை ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரையிலான காலகட்டத்தில் திறக்கலாம். மேலும் அத்தகைய அனைத்து வைப்புத் தொகைகளும் பனிரெண்டு மாத நிலையான வைப்பு காலத்தை கொண்டிருக்க வேண்டும். இந்த திட்டத்தின் கீழ் வைப்புத் தொகைகளின் மொத்த மதிப்பு பங்கேற்கும் வங்கிகளின் எண்ணிக்கையை பொருட்படுத்தாமல் ஒரு வைப்புத் தொகையாளருக்கு ஒரு மில்லியனுக்கு மிகையாகாமல் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி பகுதியை மர்ம வாகனம் ஒன்று நோட்டமிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் நேற்று முன்தினம் மர்ம வாகனம் ஒன்று செம்மணியை நோட்டமிடுவதை அவதானிக்க முடிந்தது. குறித்த வாகனத்தில் வந்தது யார்? மயானத்தின் ஒழுங்கைக்குள் சென்று அகழ்வு பகுதியை ஏன் நோட்டமிட வேண்டும் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியில் இரு சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் நேற்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் ஐந்தாம் நாள் பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரையில் முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அவற்றில் ஏற்கனவே இருபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் மேலும் இரண்டு எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இறுதியாக அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து குழப்பமான முறையில் காணப்படுவதால் அதனை அகழ்ந்தெடுப்பதில் அகழ்வில் ஈடுபட்டுள்ளவர்கள் பெரும் சிரமங்கள் எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட முப்பத்தி மூன்று எலும்புக்கூடுகளில் நேற்றைய தினம் வரையில் இருபத்தி நான்கு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனையவற்றையும் அகழ்ந்தெடுக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் புதிதாக எதுவும் அடையாளம் காணப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஞாயிற்றுக்கிழமை புதைகுழி ஒன்றினுள் அடையாளம் காணப்பட்ட நீல நிற பை முற்றாக அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. அதனை அகழ்ந்தெடுக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. செம்மணி புதைகுழிகளில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளை ஏ ஐ தொழில்நுட்பத்தின் ஊடாக மாற்றியமைப்போருக்கும் அதனை சமூக ஊடகங்களில் பகிர்வோருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என செம்மணி புதைகுழி வழக்கில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பாக முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழியில் காணப்படும் எலும்புக்கூடுகளை வைத்து ஏ ஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் படங்கள் உருவாக்கப்பட்டு அவை சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருகிறது. குற்றவியல் நடவடிக்கையாக நீதிமன்ற நடவடிக்கையினூடாக விசாரணையில் இருப்பதனால் போலியாக உருவாக்கப்பட்ட படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்படுவதனால் அவை குற்றவியல் விசாரணைக்கு தடையை ஏற்படுத்துகின்றன. அதேவேளை பாதிக்கப்பட்டவர்களின் உருவ அடையாளங்கள் மாற்றப்பட்டு வழக்கினை பிழையாக திசை திருப்பி கொண்டு செல்வதற்கான உத்தியாக இதனை கையாள்கின்றனரா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான படங்களை உருவாக்குபவர்கள் மற்றும் அதனை சமூக ஊடகங்களில் பகிர்வோருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வது தொடர்பாக ஆலோசனை நடத்தி வருகின்றோம். இனிவரும் காலங்களில் அவ்வாறான படங்கள் உருவாக்கப்பட்டு அதனை சமூக வலைதளங்களில் பகிர்வோருக்கு எதிராக குற்றவியல் விசாரணைக்கு இடையூறு ஏற்படுத்தினார்கள் எனவும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு நடவடிக்கைகளில் தலையீடு செய்தல் போன்ற குற்றங்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே இந்த வழக்கு விசாரணைகள் சரியான முறையில் முன்னெடுத்துச் செல்லப்படுவதற்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வழங்கிய தொன்னூறு நாள் கால அவகாசம் முடிவடையும் நிலையில் உள்ளது என எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலக்க தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றுகையில், நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை கடந்த அரசாங்கம் பெற்றுக்கொண்டு முன்வைக்கப்பட்ட நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த அரசாங்கமும் அந்த நிபந்தனைகளை செயற்படுத்துகிறது. தொங்கு பாலத்தில் செல்ல வேண்டிய நிலைதான் காணப்படுகிறது. ஏற்றுக்கொண்ட நிபந்தனைகளிலிருந்து விலகினால் பாரிய நெருக்கடிகள் ஏற்படும் என்பதை நாங்களும் நன்கறிவோம். குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக உண்மையை மறைக்கவில்லை. அமெரிக்க ஜனாதிபதியால் விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் பலமுறை அரசாங்கத்திடம் வலியுறுத்தினோம். தீர்வை வரி தொடர்பில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாகவும் இறுதி தீர்மானம் தொடர்பில் இலங்கை மற்றும் அமெரிக்கா கூட்டு அறிக்கை வெளியிடும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆனால் இதுவரையில் கூட்டறிக்கை வெளியிடப்படவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வழங்கிய தொன்னூறு நாள் கால அவகாசம் முடிவடையும் நிலையில் உள்ளது. அரசாங்கம் இந்த ஒன்பது மாத காலப்பகுதியில் பிரபலியமாக எடுத்த திட்டங்கள் அனைத்தும் காணாமல் போயுள்ளன என்றார்.
அனைத்து பேருந்து ஓட்டுநர்களும் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயம் என போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த நடைமுறை இன்று முதல் கட்டாயப்படுத்தப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளை பொறுத்தவரை ஆகஸ்ட் ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று முதல் இலகுரக வாகனங்களின் பின்னிருக்கை பயணிகளும் அனைத்து வாகனங்களில் அனைத்து இருக்கைகளிலும் பயணிகளும் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதிகாரத்துக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் தேசிய மக்கள் சக்தி இன்று அரசியல் விலை மாதுவாகியுள்ளது. குண்டர் கும்பலை உள்ளூராட்சி சபைகளுக்கு அனுப்பி அராஜகத்திலும் ஈடுபடுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி தேர்தலில் கூறத் தொடங்கிய பொய்களை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரையும் தொடர்ந்து அவற்றின் மூலம் மக்களை ஏமாற்றியிருக்கின்றனர். அன்று தொண்டமான் ஊழல்வாதி என்று கடுமையாக விமர்சித்தனர். ஆனால் நுவரெலியாவில் ஆட்சி அமைப்பதற்கு தொண்டமான் குழுவின் ஆதரவை பெற்றுக் கொண்டனர். அதே போன்றுதான் தெற்கு மற்றும் கிழக்கில் ரிசாத் பதியுதீன் மற்றும் பொதுஜன பெரமுனவின் ஆதரவையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இவற்றுக்கப்பால் ஒரு படி மேல் சென்று குண்டர்களை அனுப்பி அராஜகத்திலும் ஈடுபடுகின்றனர். சபை உறுப்பினர்களை தவிர அவற்றுக்குள் பிரவேசிப்பதற்கு வேறு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? முடிந்தால் இவர்களை கைது செய்யுமாறு ஜனாதிபதி, அரசாங்கம் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு சவால் விடுக்கின்றோம். பாதாள உலக குழுக்களை முற்றாக ஒழிப்பதாக கூறினர். ஆனால் இன்று பாதாள உலக குழு அரசாங்கத்திற்கு உதவுகிறது. ஜேவிபியையும் வன்முறையையும் பிரிக்க முடியாது என்றார். முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வாவின் பொருளை வீட்டில் பணிப்பெண் ஒருவர் லிப்டில் சிக்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வீட்டில் பணிபுரிந்த அறுபத்தெட்டு வயதுடைய பெண் என பொருளை போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வீட்டிற்கு வெளியே அமைந்துள்ள லிப்டில் தரைத்தளத்திலிருந்து மேல் தளத்திற்கு செல்லும் போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அவர் தனது தலையை வெளியே நீட்டியவாறு சென்றதால் கான்கிரீட் தூணில் தலைமோதி இந்த மரணம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் குறித்து பொருளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ககவத்த பகுதியில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது மற்றொரு இளைஞர் காயமடைந்து ககவத்த ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ககவத்த கொஸ்கெல்ல பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு நேற்றிரவு வந்த நான்கு பேர் வீட்டிலிருந்த இரண்டு இளைஞர்களை அழைத்துச் சென்றுள்ளனர். பின்னர் இருவரும் வெறிச்சோடிய பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இருபத்தேழு வயதுடைய இளைஞன் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூட்டை நடத்தியது யார், எதற்காக என்பது இன்னும் தெரியவரவில்லை. மேலும் ககவத்த போலீசார் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.